மாணவர்களே, ஆசிரியர் பெருமக்களே, இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடியது Right angled triangle, செங்கோண முக்கோணம், மாடல் ஒன், மாதிரி ஒன்று. Find the area of a right angled triangle whose base is eighteen centimeter and height is twelve centimeter. A hundred naught six square centimeter, hundred naught seven square centimeter, one naught eight square centimeter, hundred and eighteen square centimeter. அடிப்பக்கம் பதினெட்டு சென்டிமீட்டர் மற்றும் உயரம் பனிரெண்டு சென்டிமீட்டர் அளவுகள் உள்ள ஒரு செங்கோண முக்கோணத்தின் பரப்பளவு காண்க. ஏ நூற்றி ஆறு சதுர சென்டிமீட்டர், பி நூற்றி ஏழு சதுர சென்டிமீட்டர், சி நூற்றி எட்டு சதுர சென்டிமீட்டர், டி நூற்றி பதினெட்டு சதுர சென்டிமீட்டர். சரி, இது ஃபார்முலா இல்லாத எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். ஒன்று, multiply the two numbers and divide by two. ரெண்டு நம்பரையும் இரண்டு எண்களையும் பெருக்கி ரெண்டால் வகுத்தா தீர்ந்தது ஆன்சர். அப்போது பதினெட்டு என்ன கொடுத்துருக்காங்க? பதினெட்டு பெருக்கல் பன்னிரெண்டு பை ரெண்டு. அதையும் பெருக்கிறதுக்கு பன்னிரெண்டு ரெண்டையும் கட் பண்ணலாம். கட் பண்ணால் அது பன்னிரெண்டு ரெண்டையும் கட் பண்ணால் ஆறு. பதினெட்டு இன்ட்டு ஆறு, பதினெட்டு ஆறு நூற்றி எட்டு. அப்போ ஆன்சர் is C. அடுத்து, to find the area of the right angle triangle whose sides are eleven centimeter and twenty-eight centimeter. A one hundred twenty-five square centimeter, uh, B one hundred forty-four square centimeter, C one hundred fifty-four square centimeter, D one fifty square centimeter. ஒரு செங்கோண முக்கோணத்தை தாங்கிய பக்கங்கள் பதினோரு சென்டிமீட்டர் இருபத்தி எட்டு சென்டிமீட்டர் நீளம் உடையவை எனில் பரப்பளவு காண்க. ஏ நூற்றி இருபத்தஞ்சி சதுர சென்டிமீட்டர், பி நூற்றி நாற்பத்தி நாலு சதுர சென்டிமீட்டர், சி நூற்றி ஐம்பத்தி நாலு சதுர சென்டிமீட்டர், டி நூற்றி ஐம்பது சதுர சென்டிமீட்டர். என்ன, without using the formula, formula பயன்படுத்தாமல் போனேன். Multiply the two numbers and divide by two. ரெண்டு நம்பரையும் பெருக்கி ரெண்டால் வகுக்கணும். என்ன கொடுத்துருக்காங்க? பதினொன்று பெருக்கல் இருபத்தி எட்டு பை ரெண்டு. பதினொன்று ரெண்டால் கட் பண்ண முடியாது, இருபத்தி எட்டை கட் பண்ணல. ஓர் ரெண்டு ரெண்டு, நாலு ரெண்டு எட்டு, அப்போ பதினாலு. பதினொன்று பெருக்கல் நாலு நூற்றி ஐம்பத்தி நாலு. Answer is C. Next, find the area of the right angle triangle whose base is six centimeter and height is eight centimeter. A sixteen square centimeter, B seventeen square centimeter, C eighteen square centimeter, D twenty-four square centimeter.
அடிப்பக்கம் ஆறு சென்டிமீட்டர் மற்றும் உயரம் எட்டு சென்டிமீட்டர் அளவுகள் உள்ள ஒரு செங்கோண முக்கோணத்தின் பரப்பளவு காண்க. ஏ பதினாறு சதுர சென்டிமீட்டர், பி பதினேழு சதுர சென்டிமீட்டர், சி பதினெட்டு சதுர சென்டிமீட்டர், டி இருபத்தி நாலு சதுர சென்டிமீட்டர். ஏன்னா வித்தவுட் யூஸிங் the formula, ஃபார்முலாவை பயன்படுத்தாமல் எப்படி? Multiply the two numbers and divide by two. ரெண்டு எண்களையும் பெருக்கி ரெண்டால் வகுக்க. என்ன கொடுத்துருக்காங்க? ஆறு எட்டு. அப்போ ஆறு பெருக்கல் எட்டு பை ரெண்டு. ஆறையும் ரெண்டையும் கட் பண்ணால் மூணு. மூணு பெருக்கல் எட்டு மூவெட்டு இருபத்தி நாலு. அப்போது ஆன்சர் is D. அடுத்தது கணக்கு. Find the area of a right angled triangle whose base is three meter and height is two meter. Answer கொடுத்துருக்காங்க என்ன? A three square meter, B seven square meter, C eight square meter, D four square meter. அடிப்பக்கம் மூணு மீட்டர் மற்றும் உயரம் ரெண்டு மீட்டர் அளவுகள் உள்ள ஒரு செங்கோண முக்கோணத்தின் பரப்பளவு காண்க. ஏ மூணு
அப்படி.
அடிப்பக்கம் மூணு மீட்டர் மற்றும் உயரம் ரெண்டு மீட்டர் அளவுகள் உள்ள ஒரு செங்கோண முக்கோணத்தின் பரப்பளவு காண்க. ஏ மூணு சதுர மீட்டர், பி ஏழு சதுர மீட்டர், சி எட்டு சதுர மீட்டர், டி நாலு சதுர மீட்டர். சரி, வித்தவுட் யூசிங் the formula எப்படி போடுறது? Multiply the two numbers and divide by two. இரண்டு எண்களையும் பெருக்கி இரண்டால் வகுக்க. அப்போது மூணு பெருக்கல் ரெண்டு பை ரெண்டு. ரெண்டுக்கு ரெண்டு கட் பண்ணிட்டா மூணு ஒன்று வரும். மூணு பெருக்கல் ஒன்று, ஒன்றை விட்டுடலாம். அப்போ மூணு. Answer is A. அடுத்தது find the area of the right angle triangle whose base is four point two meter and height is five meter. A forty point five square meter, B thirty point five square meter, C twenty point five square meter, D ten point five square meter. அடிப்பக்கம் நாலு புள்ளி ரெண்டு சென்டிமீட்டர் மற்றும் உயரம் ஐந்து சென்டிமீட்டர் அளவுகள் உள்ள ஒரு செங்கோண முக்கோணத்தின் பரப்பளவு காண்க. ஏ நாற்பது புள்ளி அஞ்சு சதுர மீட்டர், பி முப்பது புள்ளி அஞ்சு சதுர மீட்டர், சி இருபது புள்ளி அஞ்சு சதுர மீட்டர், டி பத்து புள்ளி அஞ்சு சதுர metre. Without using the formula எப்படி? Multiply the two numbers and divide by two. ரெண்டு எண்ணையும் பெருக்கி ரெண்டு வகுக்கணும். இப்போ நாலு புள்ளி ரெண்டு பெருக்கல் அஞ்சு பை ரெண்டு. அஞ்சு ரெண்டையும் கட் பண்ண முடியாது. நாலு புள்ளி ரெண்டையும் ரெண்டையும் வகுக்கலாம், பாதி. நாலு புள்ளி ரெண்டு பாதி. அப்போ ரெண்டு புள்ளி ஒன்று பெருக்கல் அஞ்சு. அப்போது ரெண்டையும் பெருக்குனா பத்து புள்ளி அஞ்சு. Answer is D.
Find the area of the right angle triangle whose base is nine centimeter and height is twelve centimeter. A one hundred eight square centimeter, twenty-one square centimeter, forty-two square centimeter, fifty-four square centimeter. அடிப்பக்கம் ஒன்பது சென்டிமீட்டர் மற்றும் உயரம் பன்னிரெண்டு சென்டிமீட்டர் அளவுகள் உள்ள ஒரு செங்கோண முக்கோணத்தின் பரப்பளவு காண்க. நூற்றி எட்டு சதுர சென்டிமீட்டர், பி இருபத்தோரு சதுர சென்டிமீட்டர், சி நாற்பத்தி ரெண்டு சதுர சென்டிமீட்டர், டி ஐம்பத்தி நாலு சதுர சென்டிமீட்டர். என்ன இதுவும் வித்தவுட் யூஸிங் the formula. எப்படி? Multiply the two numbers and divide by two. இரண்டு எண்களையும் பெருக்கி ரெண்டால் வகுக்க. ஒம்பது பெருக்கல் பன்னிரெண்டு பை ரெண்டு. ஒம்பது கட் பண்ண முடியாது, பன்னெண்டு கட் பண்ணலாம். பன்னெண்டு ரெண்டையும் கட் பண்ண ஆறு. அப்போ ஒம்பது இன்ட்டு ஆறு, ஒம்பது ஆறு ஐம்பத்தி நாலு, fifty four. D is the answer. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் பட்டன் வரும், அதையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வந்து சேரும். Thank you, நன்றி.